ஆதாம் மற்றும் ஏவாளுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தனர். முதலில் காயின், அவன் நிலத்தை பயிரிடும் விவசாயி. பிறகு அவனுடைய தம்பி ஆபேல், அவன் ஆடுகளைக் காக்கும் மேய்ப்பவன். ஒரு நாள் அவர்கள் இருவரும் தேவனுக்கு பலி கொடுக்க முடிவு செய்தனர். காயின் தன் நிலத்தில் விளைந்த பழங்களைக் கொண்டு வந்தான். ஆனால் ஆபேல் தன் மந்தையின் முதல் முக்கியமான மற்றும் கொழுத்ததுமான ஆடுகளின் பாகங்களை எடுத்துக்கொண்டு வந்தான். கர்த்தர் ஆபேலின் பலியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயினுடைய பலியை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் காயின் மிகவும் கோபமடைந்து அவனுடைய முகம் இருண்டது. கர்த்தர் அவனிடம், நீ சரியாக செயல்பட்டால் ஏற்றுக்கொள்ளப்படுவாய் அல்லவா? இல்லையென்றால் பாவம் உன் கதவினருகே காத்திருக்கிறது, அதை நீ அடக்க வேண்டும் என்றார். ஆனால் காயின் எச்சரிக்கையை பொருட்படுத்தவில்லை. ஒருநாள் அவன் தன்னுடைய சகோதரன் ஆபேலை வயலில் அழைத்துச் சென்றான். அங்கே அவனைக் கொன்று போட்டான். அப்போது தேவன் காயினை பார்த்து, உன் சகோதரன் எங்கே என்று கேட்டார். காயின், நான் என் சகோதரனுக்குப் பாதுகாப்பாளனா என்று பதிலளித்தான். தேவன், உன் சகோதரனின் இரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி அழைக்கிறது என்றார். அதன் பிறகு காயின் தேவனால் சாபம் பெற்றவன் ஆனான் மற்றும் பூமியில் அலைந்து திரிபவனாக இருந்தான்.